ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் செஞ்சிடலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் காம்பினேஷன் வந்து சூப்பர் காம்பினேஷனுங்க. இதில் நம்ம சாம்பார் வெங்காயமும் பூண்டும் நிறைய சேர்த்து செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. காரக்குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டாதாங்க நல்லாயிருக்கும். அதுவும் நல்லெண்ணெய் விட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போது இதில் நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்த்துட்டே போயிடலாம். நம்ம வெங்காயம், சாம்பார் வெங்காயம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க நான். சாம்பார் வெங்காயம் ஒரு 20லேருந்து 30 சாம்பார் வெங்காயம் நம்ம போடலாம். பூண்டு வந்து ஒரு பெரிய ஃபுல் பூண்டு எடுத்துகிட்டு முழு பூண்டு அது வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 20லேருந்து 30 பல் பூண்டும் நான் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு நல்லா வெந்துருச்சு, இதாச்சு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து பூண்டு சாம்பார் வெங்காயம், அதே மாதிரி தக்காளி. பூண்டு சாம்பார் வெங்காயம் நான் சொன்ன மாதிரி ஒரு 20-25 பல் பூண்டு, 20-25 இது சாம்பார் வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன மீடியம் தக்காளிங்க நான் எடுத்திருக்கேன். அந்த தக்காளி ஒரு 3 தக்காளி நம்ம அரைச்சி வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த கடுகு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் சாம்பார் வெங்காயமும் பூண்டும் சேர்த்துடலாம். அப்புறமா இதில் கத்திரிக்காய் முருங்கைக்காய், கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நம்ம ஒரு கத்திரிக்காய் ஒரு பெரிய கத்திரிக்காய், இல்லைன்னா சின்ன கத்திரிக்காய்னா 2, ஒரு பெரிய முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதெல்லாம் போட்டுட்டேன். பூண்டு வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி இப்போ போட்டுடலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி நான் சொன்ன மாதிரி மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்காக, இன்னும் திக்காக நம்மளுக்கு வரும். நான் வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக நான் வந்து தக்காளி அப்படியே போட்டிருக்கேன். இப்போது இந்த தக்காளி அப்புறம் முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். நம்ம மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான உப்பும் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு, இது வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு இது மூடி போட்டு இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம இது வேக வச்சு வச்சுக்கணும்.
இப்போது நம்ம இது ஒரு வாட்டி மஞ்சத்தூள் உப்பு போட்டோம் இல்லையா, நல்லா எண்ணெயில் இந்த வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலவே இந்த காய் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த குழம்பு டேஸ்ட் ருசியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இது மேலே மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம், 7லேருந்து 8 நிமிஷம் ஆகுது ஆகும். நம்ம இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரும். காய் வெந்து வந்துச்சா இல்லையான்னு கூட செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருளெல்லாம் சேர்க்கணும். நம்ம வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி தண்ணி இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கணும் ஏற்கனவே. அது நல்லா சாரெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி முருங்காவும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சாறு எடுத்து நம்ம புளி சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது இதில் ஊற்றிடலாம். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்தால் போதும். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா நல்லா சாறு எடுத்து தண்ணி ஊற்றிட்டு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது புளி தண்ணி இதில் ஊற்றிட்டோம். இதுக்கப்புறம் குழம்பு தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, அது நல்லதாக வரும். ஜீரகத்தூள் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் நார்மலாக ஆட்டுறது தானே, இல்லை என் சேனலில் குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி கூட இருக்குது, ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், கலர் நல்லா ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்குது இல்லையா. இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்கணும். நம்ம புளி தண்ணி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சாங்க தாங்க அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் இப்போ வேணும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அது எல்லா டேஸ்ட்டையும் நல்லா சரிப்படுத்தும். அதனால் ஒரு சின்ன துண்டு வெல்லம் நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ மூடி போட்டு இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. எண்ணெய் இந்த மாதிரி நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த குழம்பு கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கலரும் நல்லா மாறிடுச்சு. நல்லா நம்ம போட்ட எண்ணெய் மேலே அப்படி நல்லா மிதந்து வருது. சூப்பரான முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.